வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
தண்ணீர் இருக்கிறது. நான்கு இந்தியாவிற்கு நான்கு சதவிகிதம் தான், பதினேழு பர்சன்ட் மக்களுக்கு நாலு பர்சன்ட் தான் தண்ணீர். இந்த உலகிலேயே அதிகமாக கிரவுண்ட் வாட்டரை யூஸ் பண்ற நாடு, over depleted ground water resource அப்படின்னு சொல்றாங்க. அதிகமான நிலத்தடி நீரை உபயோகிக்கிற ஒரு நாடாக நாம் இருக்கிறோம். தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்திய நிலப்பரப்பில் நான்கு சதவிகிதம் தமிழ்நாடு, ஏழு சதவிகித மக்கள் தொகை, இரண்டரை சதவிகிதம் தான் நமக்கு தண்ணீர் இருக்கிறது. ஆனால் அதில் கவனமாக இருக்கிறோமா என்று சொன்னால் நாம் இல்லை என்றே உறுதியாக சொல்ல முடியும். நான் பொதுவாக எல்லா இடத்துலையும் சொல்றது, தமிழ்நாட்டில் இரண்டு தண்ணீர் பிரச்சனை. ஒரு தண்ணீர் அதிகமாக இருப்பதால் பிரச்சனை, ஒரு தண்ணீர் குறைவாக இருப்பதால் பிரச்சனை. எந்த தண்ணீர் அதிகமா இருக்கு? கையெல்லாம் காமிக்கிறாங்க, எனக்கு தெரியல, நான் கழிவு நீர்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதாவது வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவார் இல்லையா, என்னுடைய வட்ட கிணற்றை காணோன்னு. நம்முடைய தமிழ்நாட்டில் ஏரி, குளம், குட்டை, கண்மாய், வாய்க்கால், ஆறு, இப்படி எந்த பேரை சொன்னாலும் எல்லாம் காணா போயிருக்கு. அதாவது தமிழ்நாடு நம்பர் ஒன் நம்பர் ஒன்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு நம்பர் ஒன் நான் சொல்கிறேன், நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். இந்தியாவிலேயே அதிக நீர் நிலைகளை இழந்த மாநிலத்தில் நாம் தான் நம்பர் ஒன். இந்தியாவிலேயே வளர்ந்த மாநிலம் என்று சொல்கிறோம், ஆனால் நிறைய நீர்நிலைகளை இழந்திருக்கிறோம். கடந்த முப்பது ஆண்டுகளுக்குள்ளாக மூன்றில் ஒரு பகுதி நீர்நிலைகளை இழந்திருக்கிறோம். இப்ப தமிழ்நாடு என்ன சொல்றாங்க, the most urbanised state in Tamil Nadu அப்படின்னு. இப்ப வளர்ந்த மாநிலம் அப்படின்னா இல்ல, நகரமயமாக்கப்பட்ட ஒரு மாநிலம் என்று சொன்னால் அதிக மக்கள் நகரங்களை நோக்கி ஐம்பது சதவிகிதத்துக்கு மேல நகரத்துல இருக்காங்க. நான் எங்கே பேசினாலும் இது மாதிரி இடங்களில் பேசும்போதெல்லாம் குறிப்பிடுவது, நான் நகரத்திலிருந்து வரவில்லை, நரகத்திலிருந்து வருகிறேன். உண்மையான சொர்க்கம் கிராமங்களில் தான் இருக்கு. இப்ப இந்த காற்றின் தன்மை இருக்குல்ல, இது சென்னையில் இல்லை. இன்னைக்கு கேன்சர் மிக வேகமாக பரவி வருகிற ஒரு நோயாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய நெல் ஜெயராமன் அவர்கள் நம்மிடையே இல்லை, அதற்கு முக்கிய காரணமாக கேன்சர். ஒரு காலத்தில் ஐயா கை காமிச்ச மதுவெல்லாம் காரணமாக இருந்து, மது ஒரு காலத்தில் கேன்சருக்கு காரணம், நாங்க புகைப்பிடிப்பது காரணம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு இந்த பொல்யூஷன் அதை தான் ஒரு முக்கியமான காரணம் என்று இன்னைக்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லி இருக்கிறார்கள். இப்போ இந்த நீர்நிலை பராமரிப்புல நம்ம என்ன செய்யறோம், இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை என்ன? இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னா, வாட்ஸ்அப்ல செய்தி வருகிறது, இன்னொருத்தருக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுறோம், நம்ம கடமை முடிந்ததாக நினைக்கிறோம்.
ஆனால் இந்த இடம் நமக்கு தருகிற நம்பிக்கை என்னன்னா, இங்க மிகப்பெரிய செயல் வீரர்களுடைய கூட்டமாக இன்றைக்கு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே வந்திருக்கிற அனைவருக்குமாக ஒரு நல்ல கரவொலியை நாம் இணைந்து அவர்களுக்கு கொடுப்போம். இந்த அரங்கு வைத்திருப்பவர்கள் அவர்களுடைய முயற்சிக்கான விற்பனை நடக்குமா என்றால் நடக்காது. ஆனால் அவர்களுடைய நம்பிக்கைக்காக இங்கே வந்திருக்கிறார்கள். எனவே மீண்டும் அவர்களை நாம் பாராட்டுவோம். எங்களுடைய இப்ப நீர்நிலைக்கான ஒரு முயற்சி. இப்ப ஐயா அவர்களை இறையழகன் அவர்களை சொன்னாங்க. இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கைன்னா, இவருடைய சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். இவருடைய தோட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ஏக்கர். இன்றைக்கு எத்தனை ஆயிரம் மரங்கள் யா? பதினேழாயிரம் மரங்கள். சென்னைக்கு அருகே ஒரு மிகப்பெரிய ஒரு காடை உருவாக்கி இருக்கிறார். அது வந்து இப்ப எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பள்ளி. இன்னைக்கு தமிழ்நாடுல இருக்கிற கூடிய தமிழ்நாடின் திட்டக்குழு உறுப்பினர்கள் அவர் அனைவரும் அவருடைய இடத்தை போய் பார்த்திருக்கிறாங்க. அது ஒரு முன்மாதிரியான ஒரு தோட்டம். இன்றைக்கு அங்க வந்து மொத்தமே பராமரிப்பது இவரும் இவருடைய ஒரு உதவியாளர் இருக்கிறார். அந்த இருவர் மட்டுமே நிர்வகிக்கிற பண்ணை இன்றைக்கு பலருக்கு பாடமாக இருக்கிற ஒரு பண்ணை, செயல் வீரர். அந்த மாதிரி இந்த இந்த அக்ரோ டூரிசம் இன்றைக்கு நமக்கு வளர வேண்டிய ஒன்று. அக்ரோ டூரிசத்தை அதை முன்னெடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன வேடிக்கைன்னா, அவருடைய தோட்டத்தில் நீங்க பகல்ல போய் பார்க்கணும்னா ஒரு நாளைக்கு பகலில் காலை வந்து மாலை செல்வதற்கு எழுநூத்தி ஐம்பது ரூபா நீங்க சார்ஜ் பண்றாங்க. இன்றைக்கு அதே மாதிரி அவரோடு இணைந்து இன்றைக்கு இங்கே இங்கே வேலூர்லயும் ஒரு பண்ணை இருக்கிறது, திருச்சி, இப்படி எல்லா ஊர்களிலும் அந்த கூட்டமைப்பு அதை வந்து சட்ட வடிவமாக கொண்டு வந்து நடத்துவதற்காக செயல்படுகிறார்கள். இப்ப தண்ணீர் குறித்து வரும்போது தமிழ்நாட்டில் மூன்றில் ஒரு பகுதி நீர்நிலைகளை இழந்திருக்கிறோம். இப்ப நாங்க செய்யற மாடல் என்னன்னா, மக்கள் பங்கேற்போடு நீர் மேலாண்மை. இப்போ வந்து ரோடு சரியில்லை அப்படின்னா ஒரு உடனே கம்ப்ளைண்ட் போடுறோம், அரசியல் தலைவர்கள்லாம் இருக்காங்க, கேட்குறாங்க, ஸ்ட்ரீட் லைட் எரியலைன்னா சொல்றோம். ஆனா நீர்நிலைகள் காணா போனா நமக்கு தெரியாது. என்ன காரணம்னா, நமக்கு டேப்ல தண்ணி வருது. டேப்ல தண்ணி வராம காத்து வந்து அந்த தண்ணியோட சோர்ஸை போய் தேடி போனீங்கன்னா அங்கெல்லாம் கட்டடமாக இருக்கும். இன்றைக்கு அதுதான் எல்லா இடங்களிலும் நடக்கிறது. அதே மாதிரி கழிவு நீர் கலக்காத நீர்நிலைகளே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கழிவு நீர். இப்ப நாங்க வந்து ஆறு, இன்னைக்கு நேற்றோடு சேர்த்து ஏழு எஸ்கவேட்டர் வச்சிருக்கோம். அந்த இயந்திரங்களை வாடகை இல்லாத இயந்திரங்களா கொடுக்குறோம். உங்க ஓன் வெஹிக்கிள் மாதிரி உங்கள்கிட்ட சொந்த வாகனம் இருந்தாலும் அதுக்கு நீங்க டீசல் போடணும், சம்பளம் கொடுக்கணும். இப்ப அது மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் தோன்றி தமிழ்நாட்டிலேயே கடல்ல போய் கலக்கிற ஒரு நதி தாமிரபரணி ஆறு. இப்ப இன்னைக்கு தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலும் இரண்டு இயந்திரங்கள். இப்ப நீங்க தூத்துக்குடியில பாபநாசம், திருநெல்வேலி பாபநாசம் கேள்விப்பட்டிருக்கீங்க. அங்க இருந்து தான் அந்த ஆறு துவங்குது. பாப விநாசம், உங்களுடைய பாவம் போக்கணும்னா அங்க போய் குளிங்கிறாங்க. இன்றைக்கு ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அங்க போய் நீங்க குளிச்சுட்டு, அது உங்களுக்கு ரொம்ப பிரச்சனைன்னா உங்களுக்கு பிடிச்ச துணியை தண்ணியில விட்டீங்கன்னா உங்க பாவம் போகும். தண்ணியில துணியை விட்டா பாவம் போகுமையா? ஒரு நாளும் போவாது. தயவு செய்து இங்கே இருப்பவர்களாவது இனி அந்த தவறை செய்யாதீர்கள். இன்னும் சொன்னா முக்கியமான நாட்களில் நூறு டன்னு கூட துணியை கொண்டு போய் அங்க விடுறாங்க. இப்ப அங்க இருக்கிறவர்களை நாங்கள் இணைத்து அந்த துணியெல்லாம் எடுத்து இப்போதைக்கு முப்பது பெண்களுக்கு அங்க வேலை கொடுத்துருக்குறோம். அந்த தண்ணியில் விட துணியை எடுத்து மிதியடி செய்கிறோம். இன்னைக்கு இந்தியா முழுவதற்குமான மிதியடிகள் தமிழகத்திலிருந்து தான் போகுது. அதே மாதிரி இன்னைக்கு பெண்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இப்ப ராமேஸ்வரத்தில் தொடங்கணும், இது மாதிரி திருச்சி முக்கொம்பார்கள், இப்படி எல்லா இடங்களிலும் நாம் துணிகளை விடுகிறோம். கேரள அரசு இன்றைக்கு தடையே போட்டிருக்கு, பம்பா நதியில் துணியை விடக்கூடாதுன்னு. ஆனா நம்மால் மறைச்சி எடுத்துட்டு போய் குறைஞ்சபட்சம் ஜட்டியாவது கழட்டி விட்டுறாங்க. இன்றைக்கு அந்த நிலை மாறணும், அதுல இருந்து அதை செய்யறோம். இது மாதிரி இன்றைக்கு அங்கே தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிரதான் என்கிற ஒரு அழகா என்ஜிஓ பிரமாதமா பேன் இண்டியா பூரா ஒர்க் பண்றாங்க. இப்ப அவங்களோட இணைந்து அங்க இருக்கிற நீர்நிலைகளை சரி செய்யறோம். இப்ப தஞ்சையில மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எங்க பணியை பார்த்து ஒரு கடிதம் கொடுத்தாங்க. எக்ஸ்னோராவோட கண்டிஷனுக்கு நாங்க உட்பட்டு இயந்திரத்தை செயல்படுத்துகிறோம். இப்ப அங்க இருக்கிற பஞ்சாயத்தெல்லாம் சேர்ந்து பஞ்சாயத்தில் இருக்கிற நீர்நிலைகளை சரி செய்கிறார்கள். இப்ப பாண்டிச்சேரியிலையும் அங்க இருக்கிற ஒரு அமைச்சர், ஆதி திராவிட நலத்துறையுடைய அமைச்சர் எடுத்து அவர் அவருடைய தொகுதியில இருக்கிற நீர்நிலைகளெல்லாம் சரி செய்கிறார்கள். இப்ப அடுத்தது தமிழ்நாட்டை தாண்டி ஒடிசாவிலும் இந்த பணி செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப பாலாறு அப்படின்னு வந்துட்டீங்க என்று இந்த டேனரியிலிருந்து பாழ்படுத்தி இருக்கிறார்கள் என்று இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்கிறது. எனவே இந்த ஆறை சரி செய்ய முடியுமா? அதாவது இயற்கையோட சிறப்பு என்னன்னா தன்னை தானே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் உடையது இயற்கை. எனவே அதை நம்ம தொந்தரவு செய்யாமல் இருந்தாலே போதும். பாலாறை சரி செய்ய முடியுமா என்றால் உறுதியாக முடியும். அது உங்களுடைய தீர்மானங்கள் நான் முழுமையாக படித்து விட்டேன். இரு கரைகளை பலப்படுத்துவது. அதே மாதிரி அண்ணா சொன்னார், நாங்க என்ன இந்த மாவட்டத்தில் வேலை செய்யலன்னு. இந்த மாவட்டத்தில் நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோம். இங்க இருக்கிற நீர்நிலைகள் இருக்கிற இந்த ஜூலி புளோரா அப்படின்னு சொன்னால காட்டுக்கருவை, அந்த முள் எடுக்கிறதுக்கு ஒரு இயந்திரம். எதுவுமே இந்த சஸ்டைனபிள், நல்ல நாலு வார்த்தை இந்த பொது வேலையில் இருப்பவர்கள் நாம் நினைவு கொள்ள வேண்டிய நாலு வார்த்தை இருக்கு. Sustainable, scalable, reliable, economically viable. ஏன்னா நிறைய வேலை செய்யறோம், அது பொருளாதாரத்தில் நம்மை நிலைநிறுத்துமா என்கிற ஒரு கேள்வி. அப்ப நாங்கள் அதை தாக்கு பிடிக்கக்கூடிய திட்டங்களை செய்கிறோம். இப்ப எப்படி வாடகை இல்லா இயந்திரம் கொடுத்து டீசல் கொடுங்க.